வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான அதே நேரம் காரசாரமான பூண்டு குழம்பு செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கிராமப்புறங்களில் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு இந்த குழம்பு வச்சு கொடுப்பாங்க. நிறைய பூண்டு நல்லெண்ணெய் சேர்த்து பக்குவம் வச்சு கொடுப்பாங்க. சின்ன பால் அளவுக்கு புளி எடுத்துக்கலாங்க. அதை கரைச்சிக்கலாங்க. கரைச்ச புளிங்க. கடாயில் ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கடுகு, சீரகம், வெந்தயம் மூணையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொரியட்டும். 5 முழு பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கீங்க, அதையும் சேர்த்து வதக்கலாம். பூண்டு தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புல காய்கறி எதுவும் சேர்க்க போகிறதில்ல, மெயினே பூண்டு தாங்க. பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயமும் பாதி வதங்கிருச்சுங்க. 4 தக்காளி பழத்தை உழுது அரைச்சிருக்கீங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்டோடு சேர்த்து மிளகு சீரகம் வச்சு அரைச்சிருக்கீங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதிக்கட்டுங்க. இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு அப்படியே கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. நல்லா கலந்து விடுங்க. குழந்தை பெற்ற தாய்மார்கள் கொடுக்குறாந்தா மிளகாத்தூள் சேர்க்கக்கூடாதுங்க. நமக்குன்னா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போது கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்போடு இன்னும் ஒரு முக்கியமான பொருள் சேர்ப்பாங்க, அதை வீடியோ கடைசியில் சொல்கிறேங்க. குழந்தை பெற்று பாலூட்டும் தாய்மார்களுக்கு இந்த குழம்பு அற்புதமாக வேலை செய்யுங்க. குழம்பு வாசனை வருதுங்க. மூடியை திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. நல்லா வாசனை தூக்குதுங்க. எல்லோரும் சாப்பிட்றா இருந்தால் இந்த குழம்பு தனியாக வைக்கலாங்க. அவங்களுக்காக செய்கிறதா இருந்தால் நல்லா திக்காக வைக்கணுங்க. நம்ம குழம்புல இதுவரை உப்பு சேர்க்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லெண்ணெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சேர்த்துக்குங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு கருவாடு சேர்த்தா நல்லதுங்க. நீங்கள் சைவம் சாப்பிட்றா இருந்தால் இதை இப்படியே சாப்பிட்லாம். நான்வெஜ் பிரியராக இருந்தால் கருவாடு, வஞ்சிர கருவாடு இருக்கு இல்லையா, அதை வறுத்து இதில் சேர்த்துருவாங்க. இந்த குழம்பை இப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. அதுலேயும் பூண்டு கருவாடு சேர்த்து செய்யும்போது அந்த டேஸ்ட் அப்படி இருக்குங்க. குறிப்பாக பாலூட்டும் தாய்மார்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்குங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டான சூப்பரான இந்த பூண்டு குழம்பு நீங்கள் வச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.